ஆரோக்கியமான ஒரு உணவு தான். இதில் நிறைய மினரல்ஸ், கால்சியம், அயன் அத்தனையும் இருக்குங்க. உடல் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. உடல் பருமன் இருக்கிறவங்க இது கண்டிப்பாக சாப்பிடுங்க, எடை குறையும். சுகர் லெவலையும் கட்டுப்பாடுக்குள் வச்சுருக்கோம். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆயில் அதிகமாக ஊற்றாமல் இந்த மாதிரி பணியாரம் சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இட்லின்னா சாப்பிட்டா இருக்கும், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இந்த பணியாரம் சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், இது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்ட ஒரு நிறைவு நமக்கு கிடைக்கும்.
வெள்ளை சோளம் ரெண்டு உலக்கு எடுத்துட்டாங்க. சின்ன உலக்கில் ஒரு உலக்கு வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பணியாரம் சுட போகிறேன். கிராமத்தில் பணியாரம் ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த மாதிரி பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாக இருக்குங்க பணியாரம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பாருங்கள், ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஊற வைக்க போகிறேன். இது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறினா போதுங்க. மூடி வச்சிடலாம். சோளம் ரெண்டு உலக்கு, அரிசி ஒரு உலக்கு போட்டிருக்கோங்க. அதுக்கு நம்ம முக் பாருங்கள், முக்காலுக்கும் கொஞ்சம் கீழே உளுந்து சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்க போகிறேன். மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அரிசி ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு அஞ்சு ஹவர் ஆயிடுச்சு. மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். இட்லிக்கு அரைச்ச மாதிரி அரைச்சிக்கிட்டேன் நான். இந்த மாதிரி அரைச்சாவே போதும். உளுந்து அரைச்சிக்கிட்டேன்.
உளுந்து, சோள மாவு, அரிசி எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ தேவையான உப்பு இதில் கலந்துட்டு புளிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு ஹவர் புளிக்க வச்சா போதும். இந்த தானியங்களை வந்து ரொம்ப நேரமும் புளிக்க வைக்கக்கூடாது. நம்ம கொஞ்சமாக செஞ்சு சீக்கிரமாக முடிச்சிடணும். ஏன்னா கொஞ்சம் ஏதாவது ஸ்மெல் வந்துடும் இதுலேருந்து. அதனால் அரிசி மாதிரி கிடையாது இந்த தானிய வகைகள், சீக்கிரமாக நொந்து போயிடும். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இல்லாட்டி மூணு ஹவர் கூட நீங்கள் பர்மெண்டேஷன் பண்ணலாம். மூணு ஹவரில் பர்மெண்டேஷன் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு பிறகு ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவருக்குள்ளே பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக மீதி ஆச்சுன்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு நாலு ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா புளிச்சிருக்குது. இப்போ இது ரொம்ப அதிகமாக புளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு நாலு ஹவர் இருந்தாவே போதும். நாலு ஹவர் அஞ்சு ஹவர் இருந்தால் போதும். இப்போ நான் இதை சுடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வெங்காயம் கட் பண்ணது, வரமிளகாய் இல்லாட்டி பச்சை மிளகாய் போட்டுக்குங்க, கருவேப்பிலை, தேங்காய் வந்து துருவிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் தான் துருவிக்க போகிறேன். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துங்க, நல்லா தான் இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும், நிறைய நல்லா வதங்கவே கூடாது. லைட்டாக வதங்கியிருக்குது. தேங்காவை போட்டு இறக்கிடலாம். சும்மா ஒரு பெரட்டி பெரட்டி தேங்காய் துருவல் சேர்த்தியாச்சு. இன்னும் கூட சேர்த்தலாம் கொஞ்சம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துனா. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவில் இதை கொட்டிக்க வேண்டியதுதான்.
இப்போ தேங்காய், வெங்காயம், வரமிளகாய் போட்டு இந்த கலவை இதில் சேர்த்திடலாம். ஒரு சிலர் இஞ்சி போடுவாங்க. இஞ்சி அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் கலந்து விட்டுடலாம்.
அது டீச்சா டீச்சா
அடுப்பில் பணியார கல் வச்சுருக்கேன். இது இண்டோலியன் பணியார கல். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சத்தம் கேட்கும் போது தான் நம்ம ஊற்றணும். தண்ணி தெளித்தோடனே இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். இப்படி மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நம்ம சுடணும். பொட்டுக்கடலை, தேங்காய், கொத்தமல்லி போட்டு ஒரு சிம்பிளான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு இடத்துல ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். எப்போ கொடுங்க. வயதானவர்கள் கூட அடிக்கடி இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.